அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 4/4/2025 வசந்த நவராத்திரியில் வரக்கூடிய மிக சிறப்பான ஒரு வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் வரக்கூடிய சுக்கிரஹோரையில் நாம் நம் வீட்டிலிருந்து செய்ய வேண்டிய மிக மிக எளிய ஒரு வழிபாடு, ஆனால் சக்தி வாய்ந்த வழிபாடு. இந்த வழிபாடை நம்ம எதற்காக செய்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, தடையில்லாத பணவரவு நமக்கு வரவும், அதன் மூலமாக நம்முடைய பணப்பிரச்சனை, வறுமை, கடன் இவையெல்லாம் தீரவும் தான் இந்த வழிபாடை நம்ம செய்கிறோம். நான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே அன்றைய தினம் செய்யக்கூடிய நிறைய பதிவுகளை நம்ம சேனலில் நான் இது வரைக்கும் உங்கள் கூட பகிர்ந்துட்டுருக்கிறேன். நீங்கள் இதை தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. எது நம்ம சேனலில் இருக்கக்கூடிய எந்த வழிபாடு வேணாலும் உங்களுக்கு அது வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது, நல்ல பலன் தருது அப்படின்னா நீங்கள் அதை தாராளமாக செய்யலாம். இன்றைய தினம் 444 மேனிஃபெஸ்டேஷன் டே. ஏற்கனவே நேற்று நம்ம சேனலில் 2 பதிவுகள் நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். அதை வந்து காலையில் எல்லாருமே செஞ்சுருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். காலை நேரத்தை தவற விட்டவர்கள் இன்று மாலை வரக்கூடிய 4 மணிலேருந்து 4:59 மணி வரை இருக்கக்கூடிய அந்த 59 நிமிடங்களை யாருமே தவற விட்டுடாதீங்க. நல்ல பலன் தரக்கூடியது. இது வரைக்கும் நான் செஞ்சதே இல்லை அப்படிங்கிறவங்க இந்த முறை ஒரு சின்ன முயற்சி செஞ்சு பாருங்க, நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த வெள்ளிக்கிழமையில நம்ம செய்ய வேண்டிய வழிபாட்டுக்கு மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. இந்த கல்லுப்பு வந்து நம்ம உணவில் சுவை சேர்ப்பதற்கு மட்டும் இல்லாமல் ஆன்மீகத்தில் பல விஷயங்களுக்காக இது பயன்படுத்தப்படுகிறது. இப்போ ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லை, கண் திருஷ்டியில் பாதிக்கிறாங்க, ரொம்ப கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க அப்படின்னாலே உடனே அவங்கள போயிட்டு கடலில் குளிச்சுட்டு வாங்க ஒரு முறை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த கடலில் குளிச்சுட்டு வந்தாலே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை விதமான நெகட்டிவிட்டி, கெட்ட சக்திகள், துர்சக்திகள் இவையெல்லாம் நம்மை விட்டு போயிடும். அதே போல் உங்கள் வீட்டில் வந்து நல்ல அதிர்வுகள் இல்லை, ஏதோ அமானுஷ்யமாக நடக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுனாலே உங்கள் வீட்டோட மையப்பகுதியில் ஒரு கண்ணாடி பவுல்லையோ அல்லது மண் பவுல்லையோ கல்லுப்பு முழுவதுமாக நிரப்பி ஒரு 3 நாட்கள் அல்லது 5 நாட்கள் அதை வச்சிருந்து அதுக்கப்புறம் அந்த உப்பை வந்து நீங்கள் கால்படாத இடத்துல கொட்டிடலாம் அல்லது தண்ணீரில் கரைச்சி விட்டுடலாம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை அத்தனையும் அது வந்து ஈர்த்து கொள்ளும். இந்த உப்பை பயன்படுத்தி நம்ம உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறோம். அமாவாசையில் உப்பு மூட்டை பரிகாரம் செய்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த உப்பு வந்து சாதாரண விஷயம் கிடையாது. கடலிலே தோன்றி கடலிலே மறையக்கூடியது. உப்பு ஒரு ஜீவாத்மா அப்படின்னு நம்ம அழைச்சோன்னா கடல் தான் பரமாத்மா அப்படின்னு கூறப்படுகிறது. இந்த உப்புக்கு எத்தனை வகையான பெயர்கள்! சமுத்திரமணி, நீர்ப்படிகம், கடல் தங்கம், பூமி கற்பம், சமுத்திர ஸ்வர்ணம், வருண புஷ்பம், ஜலமாணிக்கம் அப்படின்ட்டு நிறைய பெயர்கள் இந்த உப்புக்கு இருக்கின்றது. சங்கு அது போல முத்து இவை இரண்டும் கடல்ல தோன்றுவது இந்த உப்பினால் மட்டுமே. அதே போல நாம் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை உப்பு நம்முடனே பயணம் செய்கிறது.
நம்ம வீட்டில் உப்பை அவசியம் நீங்கள் பீங்கான் ஜாடியிலையோ அல்லது மண் பாத்திரத்திலேயோ தான் வைக்கணும். அந்த மாதிரி அந்த மண் பாத்திரம், உப்பு வைக்கிற அந்த மண் பாத்திரமே மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுது. அதனால தான் உப்பை வந்து நம்ம தரையில் சிந்தக்கூடாது, உப்பு மேலே நம்முடைய பாதம் படக்கூடாது. உப்பை வந்து கவனமாக கையாளுங்க. உப்பு சிதறிச்சுன்னா உங்களுடைய பொருளாதார நிலையும் சிதறும் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். சரி, இன்னைக்கு இரவு 8 to 9 அல்லது நீங்கள் மதியம் நான் செய்யட்டுமா 1 to 2 அப்படின்னாலும் நீங்கள் இதை செய்யலாம். ஆனால் சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை செய்யணும். தீட்டு காலங்களில் இருப்பவர்களோ அல்லது நான் தெரியாமல் அசைவம் சாப்பிட்டேன் குளிச்சுட்டு செய்யலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. தயவு செஞ்சு அப்படி கேட்காதீங்க. நீங்கள் அசைவம் சாப்பிட்டீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமையை நீங்கள் விட்டுடுங்க. நீங்கள் தாராளமாக அடுத்த வெள்ளிக்கிழமை இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம், தவறு எதுவுமே கிடையாது. இப்போ வாங்க என்ன செய்யணும்னு பார்க்கலாம். உங்களுக்கு தேவையானதெல்லாம் ஒரே ஒரு கைப்பிடி கல்லுப்பு தான். பொதுவாக வெள்ளிக்கிழமை நம்ம கல்லுப்பு வாங்கணும்னு சொல்லுவோம். அப்படி நீங்கள் வாங்கியிருந்தாலும் சரி, அல்லது உங்கள் பூஜை அறையில் நம்ம கல்லுப்பு தனியாக வழிபாட்டுக்கு வச்சுருப்போம். அந்த உப்புலேருந்து ஜஸ்ட் ஒரே ஒரு கைப்பிடி கல்லுப்பு எடுத்துக்கோங்க. ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுடுங்க. கீழே இதை மாதிரி தட்டு இருந்தால் வைக்கலாம், இல்லை அப்படியே நீங்கள் இதை வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சிடலாம். நீங்கள் 1 to 2 செய்யலாம், இல்லை அடுத்த வாரம் செய்யறதுனா காலையில் 6லேருந்து 7 மணி வரைக்கும் செய்யலாம், அல்லது இன்று இரவு 8 to 9 அவசியம் இதை நீங்கள் செஞ்சிடுங்க. அதனால் தயவு செய்து எல்லாருக்குமே இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எல்லார் வீட்லேயுமே கல்லுப்பு இருக்க போகுது. ஆனால் சமையலறையில் நம்ம அசைவத்துக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பு தான் நம்ம வச்சுருப்போம். ஸோ அதை எடுக்காமல் நீங்கள் தனியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த கல்லுப்பை நீங்கள் இதை மாதிரி கிளாஸு, செராமிக்கு கப்பு அல்லது மண் பவுலு அல்லது பெரிய அகல் இருந்ததுன்னா நீங்கள் அதையும் பயன்படுத்திக்கலாம். இப்போ இதற்கு மேலே நம்ம வைக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ரூபாய் நாணயம் தான் நம்ம வைக்க போகிறோம். நீங்கள் வைக்கக்கூடிய அந்த ஒரு ரூபாய் நாணயம் தான் உங்களுக்கு தேவையான பணம் அனைத்தையும் உங்ககிட்ட கொண்டு வந்து தரப்போகுது. அந்த பணத்தால் மட்டுமே நாம் விரும்பிய அனைத்தையும் சுகபோகங்களை, அதாவது நீங்கள் கார் வாங்கணும், நகை வாங்கணும், ட்ரெஸ்ஸு வாங்கணும், இல்லை இந்த வெளியில் இந்த ஹோட்டலுக்கு போகணும், இந்த வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு சுகபோகங்களை, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து சுகபோகங்களையும் அனுபவிக்க நமக்கு அடிப்படை தேவையானது பணம். ஸோ இந்த பணம் வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரே ஒரு ரூபாய் நாணயத்தை இது மேலே வைக்க போகிறோம். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தில் நம்ம மிக சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தையை எழுதி இதுக்கு மேலே வைக்க போகிறோம். இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் பயன்படுத்துவதற்கு முன்பு இதை வந்து மஞ்சள் நீரில் நல்லா கொஞ்சம் கழுவிட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு, ஏன்னா நிறைய பேர் கையில் அந்த ஒரு ரூபாய் நாணயம் போயிட்டு வந்திருக்கும். ஸோ ஜஸ்ட்டு டைரெக்டாக எடுத்து இந்த உப்பு மேலே வைக்காமல் அதை மஞ்சள் நீரில் கழுவிட்டு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தில் நீங்கள் எழுத வேண்டிய மிக சக்தி வாய்ந்த வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீம்.
நீங்கள் எந்த சைடு வேணாலும் எழுதலாம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. நீலம், அதுக்கப்புறம் சிகப்பு, பச்சை, இந்த 3 நிறங்களில் நீங்கள் எழுதலாம். எழுதிட்டு இந்த உப்பு மேலே இந்த நாணயத்தை வச்சிடுங்க. வச்சுட்டு நீங்கள் மனதார மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் வேண்டி, எனக்கு என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்பதற்கு தேவையான பணவரவை வந்து வழங்குங்க அப்படின்னு நீங்கள் அந்த வழிபாடை செய்யலாம். உங்களுக்கு தெரிந்த எந்த மந்திரமாக இருந்தாலும் சரி, இப்போ ஜஸ்ட்டு நீங்கள் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லி நீங்கள் பூக்களால் அர்ச்சனை செய்யலாம். அல்லது வந்து 108 சில்லறை காசுகள் இருந்துச்சுன்னா அதால் அர்ச்சனை செய்யலாம். அல்லது குங்குமத்தால் அர்ச்சனை செய்யலாம். அல்லது ஓம் சுக்ராய நமக அப்படின்னு சுக்கிர பகவான் போற்றி 108 முறை, உங்களால் எத்தனை முறை உச்சரிக்க முடியுதோ அத்தனை முறை நீங்கள் தாராளமாக உச்சரிக்கலாங்க.
இந்த வழிபாடை நீங்கள் வெள்ளிக்கிழமை பகல் நேரத்தில் செய்தாலும் சரி, அல்லது இரவு நேரத்தில் செய்தாலும் சரி, இதை வந்து அப்படியே அந்த வெள்ளிக்கிழமை இரவு உங்கள் பூஜை அறையிலே இருக்கட்டும். ஆனால் நீங்கள் சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை நீங்கள் செய்யலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நிறைய பேர் கேட்கக்கூடிய டவுட் என்னென்னா, என் பொண்ணுக்கு மாதவிடாய் நான் வந்து செய்யலாமா அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. நீங்கள் தாராளமாக செய்யலாம். அல்லது அம்மாவுக்கு மாதவிடாய்னா பொண்ணு வந்து என் பொண்ணு இதெல்லாம் செய்வா, அவளுக்கு வந்து 14 வயசு தான் ஆகுது, நான் அவளை செய்ய சொல்லலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் நீங்கள் செய்ய சொல்லலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இப்படி நீங்கள் செஞ்சதுக்கப்புறம் மறுநாள் காலையில் இந்த கல்லுப்பை வந்து எடுத்துகிட்டு நீங்கள் வந்து கால்படாத இடத்துல போட்டுடலாம். அல்லது தண்ணீரில் கரைச்சி கிச்சன் சிங்கில், பாத்ரூமில் வந்து இதை நீங்கள் ஊற்றிடலாம். இந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்கள் பத்திரமாக பணம் சேமிக்கக்கூடிய இடத்துல சேமிச்சுக்கிட்டு வரலாம். இந்த ஸ்ரீம் அப்படிங்கிறத நீங்கள் ரப் பண்ணி அதை அழிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இந்த காசுகள் உங்களிடம் இருக்கும் வரை, அடுத்த வாரமும் நீங்கள் இதை மாதிரியே 1 ரூபாய் நாணயத்தில் ஸ்ரீம் எழுதலாம், இருக்கும் வரை இது வந்து அளவில்லாத செல்வ செழிப்பை உங்களிடம் ஈர்த்து கொண்டுட்டு வந்து தரும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.